இரக்கமுள்ளோர் தம் செயலால் தாமே நன்மை அடைவர், இரக்கமற்றோரோ தமக்கே ஊறு விளைவித்துக் கொள்வர். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் பதினேழாவது வசனம். யாங்கல் அப்படின்ற ஒரு யூதர் சொன்ன ஒரு சாட்சிங்க. அதாவது அவர் வந்து ஒரு பெஸ்ட் ஒரு பேக்கரி ஒன்று வச்சு நடத்திட்டு இருந்தார். அந்த நேரத்துல இந்த நாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொள்கை இனத்தவர் என்ன செய்யறாங்கனாக்கா, யூதர்கள் மேல பயங்கரமா போர் தொடுக்கிறாங்க. இதுல பல லட்சம் யூதர்கள் வந்து கொன்று குவித்தாங்க. எல்லா இடங்களிலும் ரத்த காயம் காணப்பட்டது, ரத்தம் வெள்ளமா ஆறா ஓட ஆரம்பிச்சது. அப்ப இந்த யாங்கல் அப்படின்ற ஜூயிஷ் மேன் இவர் மட்டும் என்ன பண்றாரு, தப்பித்து வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் உட்காந்துட்டார். எப்படி ஆகிலும் ட்ரெயின் ஏறி நம்ம வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில உட்காந்துக்கிறார். அப்போ உட்கார்ந்து இருக்கிற நேரத்துல பயங்கரமான பனிப்பொழிவு, பயங்கரமான இருள் சூழ்ந்த நேரம். அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு முனங்கல் சத்தம் கேக்குது. அப்படி கொஞ்சம் தலை திரும்பி பார்த்தா ஒரு வயதான முதியவர் குளிர்ல அப்படியே நடுங்கி கொண்டிருந்தார். அப்போ இந்த யாக்கல் என்ன செய்யறாரு, அவர் கிட்ட போய் நின்று அவரை பக்கத்துல உட்கார வச்சு அவருடைய கைகள் எல்லாம் தேய்ச்சி சூடு ஏத்தி அப்படியே அவர் கை கால்கள்லாம் இது பண்றாரு. அப்போ குளிர் அதிகமா இருந்து பனிப்பொழிவு இருந்து இப்படி என்ன பண்றாங்கன்னா அவர் அப்படியே அரவணைச்சு அவர் என்ன பண்றாருன்னா அவருக்கு சூடு ஏற்றி அவருடைய உடலை உஷ்ணமா வச்சிருந்து முயற்சி செய்யறார். கை காலெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி விடுறாரு. பொழுது விடிந்தது. பார்த்தீங்கன்னா எல்லாரும் இறந்துட்டாங்க. இந்த குளிர்ல தனித்தனியா இருந்தவங்களாம் இறந்துட்டாங்க. ஆனால் இந்த யாங்களும் இந்த வயது முதிர்ந்தவரும் மட்டும் காப்பாற்றப்பட்டாங்க. எப்படின்னா ஒருவரை ஒருவர் அவர்கள் உதவி செய்தாங்க, ஊக்கமூட்டினார்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்தாங்க, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்தாங்க. இதனாலதான் வந்து அவங்க வந்து காக்கப்பட்டாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நமக்கு அதுதான் சொல்லி கொடுக்கிறார். ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள், அன்பாயிருங்கள், உங்களை போல பிறரை நேசியுங்கள், அரவணையுங்கள் என்று ஆண்டவர் பல நேரங்களிலே நமக்கு கற்பித்து கொடுத்த முக்கியமான காரியங்கள் இதுதான். ஆகவே நாம் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வோம், ஒருவரோடு ஒருவர் அன்போடு ஐக்கியத்தோடு நாம் இருப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் கற்றுக் கொடுத்த காரியங்களை நம்முடைய வாழ்விலே நாம் நடப்பிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்று அன்பு செய்ய நீர் எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.